வணக்கம். MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். kalan pannaiku எந்த EB சர்வீஸில் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த EB சர்வீஸில் யூஸ் பண்ணக்கூடாது, காளான் பண்ணைக்குன்னு தனியாக எந்த EB service வாங்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். kalan pannai பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பிக்கும் போது மேக்ஸிமம் புதுசாக ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒன்று வீடு பக்கத்தில் ஆரம்பிப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட வயல் இந்த மாதிரி இடத்துல தான் ஆரம்பிப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யாரும் இதுக்காண்டி தனியாக ஒரு லேண்ட் வாங்கி தனியாக ஒரு இடத்துல kalan pannai அமைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரேரு தான். பொதுவாக பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்டி இடத்துல ஸ்டார்ட் பண்ணி ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னு தான் மேக்ஸிமம் எல்லாருமே ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு வீட்டில் ஆரம்பிக்கிறோன்னா அந்த வீட்டு கரண்ட் அதுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ப்ராப்பராக வந்து kalan pannaiku எந்த கரண்ட் யூஸ் பண்ணணும், எப்படி சர்வீஸ் வாங்கணும் அப்படின்றத பற்றி தான் ஃபுல்லாக பார்ப்போம். kalan pannaiku பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு செட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க கரண்ட் யூஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வில்லேஜ் சைட்லாம் வந்து பெரிய ஒரு பிரச்சனை ஆகாது, யாரும் வந்து பெருசாக கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனால் நம்ம சிட்டி சைட்லேயோ இல்லை மெயினான ஒரு இடத்துல வச்சுருக்கோம், வீடு மெயினில் இருக்குது அப்படின்னா அது பக்கத்தில் நீங்கள் ஒரு kalan pannai போடுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து நம்ம வீட்டு கரண்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று, நம்ம போர்டு போட்டு நம்ம ஃபார்ம் போட்டிருக்கோம், அதில் வந்து வெளியே போர்டு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டு கரண்ட் யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக போர்டு வச்சுருக்கனால அதுக்கு தனியாக லைன் இழுத்தே ஆகணும். இல்லாட்டினா அதை யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாத வரைய பிரச்சனை இல்லை. யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க, கண்டிப்பாக ஃபைன் கட்டுற மாதிரி வரும். அதனால் kalan pannai நீங்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா வீட்டு கரண்ட்டை யூஸ் பண்ணுறதை முடிஞ்சளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். சேஃப்டியாக இருக்குது, யாரும் பெருசாக வந்து நம்மளுக்கு இது பண்ண மாட்டாங்க. சும்மா சின்னதாக போட்டிருக்கீங்க, போர்டு இது வைக்கலை அப்படின்னா பெருசாக பிரச்சனை கிடையாது வில்லேஜ் சைட்னா. இல்லை நீங்கள் போர்டு வச்சு பண்ணுறீங்க, ஓரளவுக்கு பெரிய பெரிய அளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சர்வீஸ் மாற்றி எடுத்தே ஆகணும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கரண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய யூனிட்டோட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேக்ஸிமம் வந்து 100 யூனிட் ஃப்ரீ இருக்குது, அதுக்கப்புறம் 2 ரூபாய் இந்த மாதிரி வருது யூனிட்டுக்கு. ஆனால் நம்ம kalan pannaiக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக 3A1 அப்படின்ற சர்வீஸ் இருக்கணும். 3A1 service பார்த்தீங்க அப்படின்னா பண்ணை சார்ந்த தொழில்கள், குடிசை தொழில்களுக்கு தரக்கூடியது. இது வந்து ஒரு யூனிட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது 3 ரூபா சம்திங் சார்ஜ் பண்ணுவாங்க. டேக்ஸ் அப்படி இப்படின்னு போட்டு 4 ரூபா ஒரு யூனிட்டுக்கு டேக்ஸ் வரும். இது வந்து ஒரு யூனிட்லேருந்து 500 யூனிட் வரைய ஒரே சார்ஜஸ் தான், அந்த 4 ரூபா தான் வரும். நீங்கள் 200 300 இந்த மாதிரி எவ்வளோ யூனிட் எரிச்சாலும் 500 யூனிட் வரைய அந்த 4 ரூபா தான் வரும். 500 யூனிட்டுக்கு மேலே நீங்கள் எரிச்சிங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து 8 ரூபா வரும். நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா 200 யூனிட் வரைய ஒரு சார்ஜஸும் 300க்கு ஒரு சார்ஜஸ் இந்த மாதிரி அப் ஆகிட்டே போகும். பட் வந்து 3A1 சர்வீஸை பொறுத்தவரைய இது குடிசை தொழிலுக்கு, பண்ணை சார்ந்த தொழில்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 3A1 அப்படின்ற சர்வீஸு. இந்த சர்வீஸில் வந்து யூனிட்டுக்கு 4 ரூபா தான், 500 யூனிட் வரைய அதே சார்ஜஸ் தான் வரும்.
யூனிட்டுக்கு 3 ரூபா சம்திங் வரும். பட் என்னென்னா அதில் டெபாசிட் அப்படின்ற ஒரு அமௌண்ட் இருக்கும். அதாவது ஃபிக்ஸட் சார்ஜஸ் அப்படின்ற ஒரு அமௌண்ட்டு. ஃபிக்ஸட் சார்ஜஸ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை கேவி வாங்குறீங்களோ அத்தனை கேவிக்கு ஒரு கேவிக்கு 40 ரூபா அப்படின்ற மாதிரி நீங்கள் கரண்ட் எரிச்சாலும் எரிக்கலாட்டினாலும் ஒரு கேவிக்கு 40 ரூபா. நீங்கள் 3 கேவி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 120 ரூபா கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அதுக்கான டேக்ஸஸ்லாம் எப்பயுமே போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படின்றபோது நம்ம ஒரு ஆவரேஜ் செக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபா சார்ஜஸ் ஆகும். இந்த கரண்ட்டு தான் நம்ம kalan pannaiக்கு வைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நிலத்தில் வந்து காளான் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. மோஸ்ட்லி வந்து இப்போ விவசாயம் நிறைய பேர் பண்ணாதனால அந்த லேண்டு சும்மா இருக்குது, இல்லை என்கிட்ட ஒரு தோப்பு இருக்குது, அந்த தோப்புக்குள்ளே காளான் பண்ண ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தோப்புகள்லேயும் இந்த மாதிரி விவசாய இடத்துல வந்து காளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விவசாய இடத்துலையும் தோப்புகள்லையும் காளான் பண்ண ஆரம்பிக்கும் போது அதில் வந்து ஆல்ரெடி நமக்கு நிறையா இடங்களில் வந்து ஃப்ரீ கரண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விவசாய நிலங்களுக்கு தோப்புகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா இலவச கரண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த இலவச கரண்ட்டில் வந்து காளான் பண்ண அமைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் அமைக்கக்கூடாது, அதுவும் பிரச்சனை தான். இலவச கரண்டோட கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மோட்ருக்கு அந்த சப்ளை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு குண்டோல் யூஸ் பண்ணிக்கலாம். எக்காரணத்தை கொண்டு ஒரு சின்ன ப்ளக் பாயிண்ட் கூட வைக்கக்கூடாது. ஸோ அதுதான் அதில் இருக்கக்கூடிய கண்டிஷனு இலவச கரண்ட்டை பொறுத்தவரைய. இதுவும் விவசாயம் தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இது வந்து குடிசை போட்டு தனியாக பண்ணுறதுனால பண்ண முடியாது. ஆனால் அவங்க ரூல்ஸ் படி நீங்கள் ஒரே ஒரு மோட்ரு அந்த கிணத்துக்குள்ளே மோட்ரு போடலாம், அது இல்லாமல் ஒரு லைட் போட்டுக்கலாம். அந்த கிணத்துக்குள்ளே இருக்க மோட்ரு நம்ம kalan pannaiக்கு அதிலேருந்து வரக்கூடிய ஃபோர்ஸை யூஸ் பண்ணியே நீங்கள் kalan pannaiக்கும் ஃபாகர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம், அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அது இல்லாமல் தனியாக ஒரு மோட்ரு வச்சு kalan pannaiக்குன்னு வைக்கக்கூடாது. நீங்கள் அந்த கிணத்துக்குள்ளே போட்டிருக்க அந்த ஒரு மோட்ரு இருக்கு இல்லையா ஃப்ரீ கரண்டில், அந்த மோட்டரையே நம்ம நார்மலாக விவசாயத்துக்கு தோப்புகளுக்கு தண்ணி பாய்ச்சும் போது kalan pannaiக்கும் தண்ணி அடிக்கிறதுக்கு வால்வு மாதிரி வச்சு திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதில் யாரும் எதுவுமே அவங்களை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அடிஷ்னலாக எதுவுமே போடல. அதே மாதிரி ஒரே ஒரு லைட்டு மட்டும் போட்டுக்கலாம். அது இல்லாமல் மற்ற யூசேஜுக்குன்னு நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் விவசாய இடத்துல நீங்கள் வந்து காளான் பண்ண அமைச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கிணத்துலேருந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மோட்டரை வச்சே kalan pannaiக்கு தண்ணி அடிக்கணும் யூஸ் பண்ணணும்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அடிஷ்னலாக மோட்ரோ இல்லை அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனு இந்த மாதிரி லைட்டு செட்டுக்குள்ளே லைட்டு போடுறது இந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டிப்பாக வந்து அதிலேருந்து சப்ளை எடுக்கக்கூடாது. எடுத்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு ஃபைன் கட்ட சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு தனியாக 3A1 service வந்து இழுத்தாகணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோழி பண்ணைகள் இந்த மாதிரி மாட்டு பண்ணை ஆல்ரெடி அந்த மாதிரி போட்டுட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து kalan pannai ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கோழி பண்ணை காளான் மாட்டு பண்ணைகளுக்கெலாம் ஏற்கனவே 3A1 service தான் எடுத்திருப்பாங்க. 3A1 service தான் இதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க, அதோட சர்வீஸ் இருக்குது, இப்போ அதில் kalan பண்ணையை மாற்றி போடுறீங்கன்னா தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு 3A1 service அப்படின்றனால இதுவும் 3A1 service தான். அதனால் தாராளமாக அந்த மாதிரி சர்வீஸ்கள்லாம் பயன்படுத்திக்கலாம்.
அதனால் நீங்கள் வந்து எந்த இடத்துல kalan pannai போடுறீங்க அப்படின்றத பார்த்து அதுக்கேற்றாப்புல அந்த இடத்துக்கு எப்படி வந்து நம்ம வந்து காளான் ஃபாகர் இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்து அதுக்கேற்றாப்புல பண்ணிக்கோங்க. மாடிகளில் போடும்போது எல்லா இடத்துலையும் போடும்போதும் நீங்கள் வீடை பொறுத்தவரையே எல்லாருமே சிம்பிளாக சின்னதாக ட்ரையல் பார்க்கறதுக்காண்டி வீட்டில் பண்ணுவாங்க, வீட்டு நியர்பையில். அப்படி பண்ணும்போது நீங்கள் ஒரு போர்டு எதுவும் வைக்காமல் சிம்பிளாக பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. போர்டு வச்சு பெரிய அளவுக்கு பண்ணணும், நம்ம போர்டு வச்சு பண்ணுறோம்னாலே எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் தெரியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு EB reading எடுக்கும்போது காளான் பண்ணையா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து மோட்டர்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தெரிஞ்சால் கண்டிப்பாக ஃபைன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் வீடுகளில் யூஸ் பண்ணுறவங்க கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், போர்டு எதுவும் வைக்காமல் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் 3A1 சர்வீஸ்ன்னு தனியாக எடுத்துட்டிங்கன்னா தாராளமாக போர்டு வச்சு பண்ணலாம். kalan pannaiku நீங்கள் தனியாக ஒரு இடம் வாங்கி பண்ணும்போது கண்டிப்பாக 3A1 அப்படின்ற சர்வீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். kalan pannaiku 3A1 service இருக்குது. நிறையா இடத்துல நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, புதுசாக kalan pannaiku சர்வீஸ் இருக்கும்போது 3A1 இல்லை, இதுக்கு வந்து நார்மலாக கமர்ஷியல் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கமர்ஷியல் அப்படின்றது ஒரு யூனிட்டுக்கு வந்து 8 ரூபா வரும். அது கடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய கரண்ட்டு, நம்ம கடைக்கு கிடையாது. நமக்கு வந்து பண்ணைசார் தொழிலில் வரும், தோட்டக்கலைத்துறையில். ஸோ அப்படின்றனால இதுக்கு வந்து 3A1 service இருக்குது, கமர்ஷியல் தேவை கிடையாது. கமர்ஷியல் ஒரு யூனிட்டுக்கு 8 ரூபா, ஒவ்வொரு 100 யூனிட்டுக்கும் அப்படியே சார்ஜஸ் வந்து கூட்டிகிட்டே போகும். அதனால் நீங்கள் 3A1 service எழுதி கொடுத்து வாங்குங்க, கண்டிப்பாக இதுக்கு 3A1 இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ அப்ளை பண்ணாலும் 3A1 service வேணும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 3A1 சர்வீஸ்க்கு கிடைக்கும். நீங்கள் தெரியாதனமாக கமர்ஷியல் எடுத்துடாதீங்க, அது சார்ஜஸ் அதிகமாக வரும். நம்ம kalan pannaiku எவ்வளோ கரண்ட் பில் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக நீங்கள் வந்து நான் வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வரையும் செட்டு போட்டிருக்கேன். வெயில் காலத்தில் வந்து ஒரு 600 to 700 அந்த மாதிரி சார்ஜஸ் ஆச்சு. நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து கிட்டத்தட்ட 10 எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்கோம். எக்ஸாஸ்ட் ஃபேனே ஒரு 10 எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்கோம். ட்ரையர் யூஸ் பண்ணுறோம். 1.5 HPக்கு மோட்ரு யூஸ் பண்ணுறோம். ஒரு 1 HP motor, ஒரு ½ HP motor. இது இல்லாமல் லைட் யூஸ் பண்ணுறோம். சீலிங் மிஷின் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். எல்லாமே யூஸ் பண்ணியும் நம்ம வெயில் டைம்லேயே, பீக் வெயில் டைம்லேயே பார்த்தீங்கன்னா 600, 700, 800, ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக போகல. இந்த 600 700லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 140 ரூபா 120 ரூபா சம்திங் வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸட் சார்ஜ்னே பிடிப்பாங்க. அதாவது கரண்ட் பில் யூஸ் பண்ணாலும் பண்ணலாட்டினாலும் இந்த அமௌண்ட் கட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சார்ஜஸ் இருக்குது. நம்ம எத்தனை கேவி எடுத்திருக்கோமோ அத்தனை இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி காசு கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ அதுதான். மித்தபடி kalan pannaiku பெருசாக அமௌண்ட் ஆகாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் புதுசாக kalan பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 3A1 சர்வீஸை எடுத்து கரெக்டாக பண்ணுங்கள். தனியாக ஒரு இடத்துல நீங்கள் பண்ணியிருந்தீங்க kalan பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா. ஸோ இது போக kalan பண்ண அமைக்கும்போது உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது சம்மந்தமான வீடியோ அடுத்தடுத்த வீடியோ போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.